ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி திருச்செந்தூர் முருகன் பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் முருகர் கோவில் கடல் ஓரத்தில் இருக்கிறதுனால அதுக்கு சக்தி அதிகம்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுவாகவே நீர்நிலைகளுக்கு அருகில் ஆறு, குளம், கடல் அந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கிற தெய்வத்துக்கு சக்தி அதிகம்னு சொல்லி சொல்லுவாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் நாழிக்கிணறுல கூட நாம் கீழே இறங்கி போய் தான் குளிச்சுட்டு வரணும். எல்லா முருகன் கோவிலுமே மலை மேலே இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் முருகன் கோவில் கடல் ஒட்டி இருக்கிறதுனால நாம் அவரை இறங்கி போய் தான் தரிசனம் பண்ணணும். படி இறங்கி போய் தரிசனம் பண்ணுற நமக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை தருவார் முருகர்னு சொல்லி எல்லாம் விசேஷமாக சொல்லி சொல்கிறாங்க. கந்தசஷ்டி பெருவிழா அப்போ அங்கே கூடுற கூட்டத்தை வச்சே தெரிஞ்சுக்கலாம். லட்சக்கணக்கான மக்கள் வந்து சஷ்டி விரதத்தை அந்த கோவில்லவே இருந்து முருகனை தரிசனம் பண்ணி அவங்க வேண்டிக்கிட்டு போகிறது, மறு வருஷத்துக்குள்ளே அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான முருகன் கோவில், நமக்கு ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் பக்தர்கள்லாம் தினம் தினம் அதிகமே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. முருகரை வந்து பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூரில் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க. பொதுவாகவே சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரிலாம் கும்பிடுறது நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பௌர்ணமி அன்னைக்கு அதிக கூட்டம் திருச்செந்தூருக்கு வந்துட்டுருக்காங்க. அந்த பௌர்ணமியில் முருகரை தரிசனம் பண்ணிட்டு மணல் வெளியில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து இந்த நிலா வெளிச்சம் நம்ம உடம்புல படுற மாதிரி இருக்கிறது நமக்கு வந்து மன அமைதியை தரும், மன நிம்மதியை தரும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் மக்கள்லாம் இப்போ பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர் கோவிலுக்கு அதிக அளவில் வர்றாங்க. பௌர்ணமி அப்போல்லாம் பயங்கர கூட்டம் இருக்கிறதா அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த முருகன் கோவில் கடற்கரையில் நாம் அந்த நிலா வெளிச்சத்தில் உட்காந்து வர்றப்ப எல்லா வித மன ஆரோக்கியமும் கிடைக்கும். குடும்பத்தோடு அன்னைக்கு போயிட்டு வந்து தரிசனம், முருகரை தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது, சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னைக்கு மட்டுமே அன்னைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே இப்போ திருச்செந்தூர் கோவிலில் வந்து பயங்கர கூட்டம் இருந்துகிட்ருக்கு, அதிக அளவில் மக்கள் வந்துட்டு போயிட்டுருக்காங்கன்னு சொல்லி அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. இப்போல்லாம் எப் முன்னாடி இருந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போது நிறைய ஏற்பாடும் செஞ்சுருக்காங்க. அதனால் அவசியம் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் இல்லாமல் எல்லா நாள்லேயுமே முருகனை தரிசனம் பண்ணிட்டு வர்றது நல்லது. பொதுவாகவே கடலில் நீராடிட்டு அந்த உப்பு தண்ணி நம்ம உடம்புல படுறது நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கடலில் குளிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணுறது வந்து நல்லது, சக்தியானது. நமக்கு எல்லா வித சந்தோஷமும் கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி நாம் மாதத்தில் ஒரு நாள் அல்லது எப்போ நமக்கு நேரம் கிடைக்குமோ அந்த டைம்லெல்லாம் திருச்செந்தூர் போய் முருகரை தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமானது. முக்கியமாக கடலில் குளிச்சுட்டு, நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அப்புறம் தான் கடலில் குளிக்கணும். அது ஒரு ஐதீகம். அதனால் அவசியம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அப்புறமா கடலில் குளிச்சுட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வர்றப்ப, அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு அங்கே நாம் தரிசனம் பண்ணிட்டு வர்றப்ப நமக்கு நிறைய நிறைவை தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இறங்கி வாழ்க்கையில் படி இறங்கி வந்து முருகனை தரிசனம் பண்ணுற நமக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை முன்னேற்றத்தை தருவார் முருகர்னு சொல்லி பக்தர்கள் நம்பிக்கையாக.